அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Andhra kara chutney. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப பார்க்கையிலே எம்மியாக இருக்குது, சாப்பிடணும் போல் தோணும், சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்கு அம்புட்டு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். இட்லியோட சாப்பிடல அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சுன்னா மறந்துடாமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சட்னி ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த Andhra kara chutney செய்கிறதுக்காக நாலு மா மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு வெங்காயம், அஞ்சாறு வரமிளகாய், ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு வச்சுருக்கேன், எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மிக்சி ஜாரில் இந்த வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். ஒரு பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிடலாம். இந்த கார சட்னி இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சைடிஷாக சாப்பிட அதோட கோதுமை தோசைக்கு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் இந்த பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டை சேர்த்துச்சு. இப்போ இதில் நம்ம தக்காளி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு பெரிய சைஸ் தக்காளி தான், ஒரு மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இதோட தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். அதோட ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா வச்சுருக்கேன். இது நல்லா காரமாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை மூடி போட்டு மூடிக்குவோம். வாங்க அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு, ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கையிலேயே. இதை வாங்க ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளித்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு எம்மியாக இருக்கும். இந்த சட்னி இட்லியோட சாப்பிட ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும், தோசையோடு சாப்பிட ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும், சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இப்போ இந்த சட்னியை எப்படி தாளிக்கிறேன்னு பார்க்கலாம், வாங்க வீட்டுக்கு போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். மற்ற எண்ணெயில் விட நல்லெண்ணெய் சேர்க்குறது ரொம்ப சுவையாக இருக்கும். நான் இப்போ நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்து சமைக்கையில் ரொம்ப சூப்பராக இருக்கும் சட்னி. இப்போ இந்த அடுப்பு எரியுது, நல்லா காயட்டு சட்னி. இது அடுப்பு வந்து சட்டி வந்து காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் கடுகு உளுந்து சேர்த்துக்குவோம். கடுகு உளுந்து வந்து நல்லா பொரியணும், நல்லா பொரியட்டும்.
இது நல்லா பொரிஞ்சால் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பொரியாமல் இருக்கக்கூடாது. இப்போ நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இப்போ இதில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா சட்னி, அதை சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்தாச்சு சேர்த்தாச்சு. இப்போ அதை கொஞ்சமாக மிக்சி அரைச்சி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இப்போ இந்த சட்னி நல்லா கொஞ்சம் சுண்டி வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. கொஞ்சம் சுண்டி வரட்டும், பார்க்கலாம். இங்கே பாருங்க, நல்லா சுண்டி வந்துக்கிட்டு இருக்க சட்னி. இப்போ இது நல்லா சுண்டி வரணும்னா நல்லா சுண்டி வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்க, நல்லா வற்றிக்கிட்டு இருக்குது. ரொம்ப சூப்பராக வற்றி வந்துட்டு பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், பார்க்கலாம். இங்கே பாருங்க, ரொம்ப சூப்பராக வற்றி வந்துடுச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்துடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ பாருங்கள், ஆந்திரா கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஜம்முன்னு சூப்பராக அம்புட்டு ருசியாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அல்டிமேட்டாக இருக்கும். இட்லி தோசையோடு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செய்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஆந்திரா கார சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கனை அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.